வணக்கம் மக்களே, வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிய கட்டணங்கள் விதிகள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. ICICI bank வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. நடப்பு 2024 முதல் 2025 நிதியாண்டின் தொடக்கத்திலிருந்து பல்வேறு வங்கி நிறுவனங்கள் கட்டண விதிகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்து வருகிறார்கள். அதன்படி தற்போது ICICI வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது மக்களே. இந்த ஒரு புதிய கட்டண விதிகள் மே 1 முதல் அமலுக்கு வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் கட்டண மாற்றம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். IMPS ஒரு பரிவர்த்தனை, அதாவது ரூபாய் 1000த்திற்கும் மேல் இருந்தால் ரூபாய் 2.50 ரூபாய் வசூல் செய்யப்படும். அதே போல 1000 முதல் 25,000 ரூபாய் வரை இருந்தால் ரூபாய் 5 ரூபாய் வசூல் செய்யப்படும். 25,000 முதல் ரூபாய் 5 லட்சம் வரை இருந்தால் ரூபாய் 15 ரூபாய் வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் மக்களே. ஒரு ஆண்டிற்கு 25 செக் புக் வரை கட்டணம் இல்லை. அதற்கு மேல் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 4 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. டெபிட் கார்டுக்கான ஆண்டு கட்டணமாக ரூபாய் 200 ரூபாய் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் ரூபாய் 99 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. கையொப்பம் சரிபார்ப்பு மற்றும் செக் நிறுத்த கட்டணங்கள் தலா ரூபாய் 100 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் ECS, NACS debit returns காரணங்களுக்காக தலா ரூபாய் 500 ரூபாய் வசூல் செய்யப்படும். DDPOவின் மதிப்பீட்டு, அதாவது மறுமதிப்பீட்டு, நகல் மற்றும் ரத்து போன்றவற்றிற்கான கட்டணம் ரூபாய் 100 ரூபாயாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கு என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது அனைத்துமே ICICI வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalai மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.